டிஎம் பார்வையாளருக்கும் தமிழ் மக்களுக்கும் வணக்கம். இரு நாட்களுக்கு முன்பு தமிழக பாஜக தலைவர் annamalai திருவண்ணாமலையில போய் உரையாற்றிருக்காரு. சட்டுன்னு உடனே என்ன எல்லா ஊர்லேயும் உரையாற்றுறாரு, எங்கேயும் வந்து அதே மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாரு, அரசியலை பத்தி பேசியிருப்பாரு, பாஜக எப்படி ஆட்சிக்கு வரணும், மக்கள் எப்படி ஓட்டு போடணும், எல்லாம் அதை பத்தி தான் சொல்லியிருப்பாருன்னு அவசரப்படாதீங்க. சில முக்கியமான விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். அரசியல் அல்லாத சில விஷயங்களை பத்தி பார்க்கலாம். திருவண்ணாமலையை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பாரத பிரதமர் மோடிஜி வந்து இந்து மதத்தை சார்ந்த சில விஷயங்கள் என்னென்ன செஞ்சிருக்காருன்றதை கொஞ்சம் பார்க்கலாம். நம்ம காசி விஸ்வநாதர் ஆலயத்துல வந்து கங்கை கரையிலேருந்து அந்த கோயிலுக்கு வரத்துக்கான காரிடாரை வந்து ஆக்கிரமிப்புகள்லாம் அகற்றி ஒரு நல்ல வழித்தடம் அமைச்சு கொடுத்துருக்காரு. கங்கையில குளிச்சுட்டு நேரா வந்து சுவாமி தரிசனம் செய்யறதுக்காக அங்க இருந்த மற்ற மதத்துக்காரங்களோ வேற கடைகளோ எதுவோ எல்லா அக ஆக்கிரமிப்புகளையும் அகற்றி ரொம்ப அருமையான ஒரு வழித்தடத்தை ஏற்படுத்தி பக்தர்களுக்கு மகிழ்ச்சி வெள்ளத்துல ஆழ்த்திருக்காரு. இதே மாதிரிதான் மோடிஜி இன்னொரு இடத்துல செஞ்சிருக்காரு. அது வந்து மத்திய பிரதேசில இருக்கிற உஜ்ஜயின்கிற இடத்துல இருக்கிற மகாகாலேஸ்வர் காரிடாரையும் அமைச்சிருக்காரு. அதை பத்தி மக்கள் பாராட்டாத மக்களே கிடையாது. நிறைய பேர் ரொம்ப பிரமாதமா இருக்கு, அதுவும் பக்த கோடிகள்லாம் ஆன்மீகவாதிகள்லாம் ரொம்ப பிரமாதமா இது வரைக்கும் நடக்காத சில காரியங்கள் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி மோடிஜியை புகழ்ந்திருக்காங்க. இது ஓட் பேங்க் பாலிடிக் கிடையாது, நம் மண் சார்ந்த கலாச்சார இது. இப்ப அப்படியே நம்ம வந்து உஜ்ஜயின்ல இருந்து காசி உஜ்ஜயின்ல இருந்து மோடியை எல்லா விதத்திலையும் பின்பற்றக்கூடிய அண்ணாமலையோட திருவண்ணாமலையில அவர் என்ன சொல்லியிருக்காருன்ற சில விசேஷங்களை பத்தி பார்ப்போம், விஷயங்களை பத்தி பார்க்கலாம். அப்படியே அங்க ஷிஃப்ட் ஆகும், திருவண்ணாமலைக்கு நம்ம ஷிஃப்ட் ஆகும். திருவண்ணாமலை அப்படின்னு வந்து எல்லாருக்கும் மக்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பஞ்சபூதத்துல ஒரு ஸ்தலம் அது, அக்னி ஸ்தலம் அப்படின்னு, நெருப்பு ஸ்தலம் அப்படின்னு. அதை சுத்தி ஒரு பெரிய மலையும் இருக்கு. அங்க கிரிவலம் பௌர்ணமி நாட்கள்ல கிரிவலம் ரொம்ப ஃபேமஸ். இந்த திருவண்ணாமலை வந்து அருணாச்சலேஸ்வரருடைய பிரசித்தி பெற்ற தலத்தை தவிர அங்க பல மகான்கள், ரிஷிகள், முனிகள், தவ யோகிகள்லாம் நிறைய பேர் அங்க வாழ்ந்திருக்காங்க அந்த அந்த ஸ்தலத்துல. அதுல குறிப்பா சொல்லணும்னாக்கா ரெண்டு பேரை பத்தி நம்ம சொல்லலாம். ஒன்னு ரமண மகரிஷி, இன்னொன்னு சேஷாத்ரி சுவாமிகள். ரமண மகரிஷி பத்தி உலகம் ஃபுல்லுமே தெரியும். பால் பிரண்டன் ஒருத்தர் வந்து டெலிபதியில ரமண ரிஷியோட பேசுனதா சரித்தங்கள் ஆதாரங்கள்லாம் இருக்கு. அவர் தன்னுடைய சுயசரிதையில எழுதியிருக்காரு. நம்ம இப்ப வந்து சேஷாத்ரி சுவாமிகளை பத்தி பார்ப்போம். சேஷாத்ரி சுவாமிகள் வந்து தன்னுடைய அம்மா வந்து படுத்த படுக்கையா இருக்கும்போது அவர் பக்கத்துல போய் உட்கார்ந்திருந்தார். அவருக்கு எல்லா விதமான உதவிகளும் செய்யறதுக்கு சிசுருஷன் சொல்லுவாங்க, அந்த செய்யறதுக்கு உட்கார்ந்திருந்தார். அப்ப அந்த அம்மா வந்து ஒரு சின்ன ஸ்லோகத்தை அந்த சேஷாத்ரி சுவாமிகளோட நெஞ்சில கையை வச்சு சொன்னாங்களாம். அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்க, சிதம்பரம் நடராஜரை பத்தி அங்க போய் தரிசிச்சாலே முக்தி கிடைக்கும், திருவாரூர் ஸ்தலத்துல பிறந்தாலே முக்தி கிடைக்குமா, காசியில வந்து இறந்தால் முக்தி அப்படின்னு. ஆனா திருவண்ணாமலைன்னு வரும்போது மட்டும் இங்க பாருங்க, மனசால நினைச்சாலே முக்தியாம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஸ்தலம்னு அந்த அம்மா தன்னுடைய மகனுக்கு சேஷாத்ரி சுவாமிகளுக்கு சொல்லியிருக்கு. நெஞ்சில கை வச்சுட்டு சொல்லி முடிச்சு ஒரு மூணு தரம் அருணாச்சலேஸ்வரா அருணாச்சலேஸ்வரான்னு மூணு தரம் சொல்லி உயிர் நீத்தார். இது ஒரு உன்னதமான ஆன்மீக நிகழ்வா பக்தர்களால பார்க்கப்படுகிறது. அந்த தீட்சை மாதிரி அவருக்கு கிடைச்சதை வச்சு சேஷாத்ரி சுவாமிகள் வந்து திருவண்ணாமலைக்கு குடிபெயர்ந்தார். அங்க வந்து இருந்தார், ஒரு ஆசிரமம் கட்டி இருந்தார், மக்கள் தொண்டாற்றினார், ஆன்மீக தொண்டாற்றினார். ரொம்ப பிரபலமா வந்தாரு. நிறைய பேருக்கு நிறைய நல்லதுகள்லாம் செஞ்சிருக்காரு. நிறைய ஆன்மீக தொண்டு, ஆன்மீக சொற்பொழிவு இதெல்லாம் செஞ்சிருக்காரு. கிரிவலம் அவர் நிறைய தரம் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் போறாங்க, பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போறாங்க. அந்த சேஷாத்ரி சுவாமிகள் பிறந்த தினமான, அவதரித்த தினமான அன்று திரு அண்ணாமலை அவர்கள் திருவண்ணாமலையில ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லியிருக்காரு. இது ஆன்மீகம் சார்ந்த விஷயம் மட்டுமல்லாம நம் மண் சார்ந்த கலாச்சார விஷயமாகவும் நம்ம இதை பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் திருவண்ணாமலையில், பர்டிகுலரா திருவண்ணாமலையில வெற்றி அடைந்தால் எப்படி மோடிஜி வந்து காசி விஸ்வநாதர் ஆலய வழித்தடத்தையும் உஜ்ஜயின்ல மகாகாலேஸ்வர் வழித்தடத்தையும் அமைச்சு கொடுத்தாரோ அந்த மாதிரி திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வராக்கு வழித்தடம் அமைத்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. That is Annamalai corridor அப்படின்னு சொல்லியிருக்காரு, திருவண்ணாமலை காரிடார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தவிர அந்த கிரிவலம் வர மலை பாதையையும் சுத்தப்படுத்தி பக்தர்களுக்கு, ஆன்மீகவாதிகளுக்கு எல்லா விதமான வசதிகளையும் செஞ்சு கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இது வந்து அவர் ஸ்ரீரங்கத்துல கூட இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஆன்மீகவாதியா எப்படி ஒரு மிளிர்ந்து ஒரு நல்ல அருமையான சொற்பொழிவு அதெல்லாம் அங்க பார்க்கும்போது இந்த இடத்துல, அதுவும் அந்த சேஷாத்ரி சுவாமிகள் அவதரித்த நாள்ல, மகான் அவதரித்த அந்த நாள்ல அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறது அவருக்கு தெரியாது. சேஷாத்ரி சேஷாத்ரி சுவாமிகளுடைய அவதரித்த தினம்னு அவருக்கு ஒன்றும் தெரிய போறது கிடையாது, தெரிஞ்சில்ல. ஆனா எதேச்சியா வந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட ஆன்மீகவாதிகள் அதை எப்படி பாக்குறாங்க அப்படின்னாக்க, அதை எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, இது ஒரு கோஇன்சிடென்ஸ் மட்டும் இல்ல, சேஷாத்ரி சுவாமிகளே அண்ணாமலை மூலமா சொல்ல வச்சிருக்காரு. ஏன்னா திருவண்ணாமலையில சமீப காலத்துல நம்ம நிறைய படிச்சோம், கடைகள் கட்டுறது, இது பண்றது, அந்த புனிதத்தன்மையை இழக்கிற அளவுக்கு வேற ஏதேதோ பிளான் திட்டங்கள்லாம் இருக்கிற மாதிரி இருந்தது. அது நல்ல வேளை கோர்ட் இன்டர்ஃபியர் பண்ணி அதில் இப்ப செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தடை போட்டு வச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல இவர் இந்த மாதிரி சொல்ல வச்சிருக்காரு அப்படிங்கிறதா மக்கள், பக்த கோடிகளும் ஆன்மீகர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதனால இந்த விஷயத்தை தான் நான் சொல்ல விரும்புறேன். டிஎம் பார்வையாளர்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம்.
காசியிலே இறந்தால் முக்தி என்று சொல்வார்கள், திருவாரூரிலே பிறந்தால் முக்தி, சிதம்பரத்திலே சுவாமியை தரிசித்தால் முக்தி, ஆனால் திருவண்ணாமலையை நினைத்தால் முக்தி. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு முக்தி ஸ்தலத்துல நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை தமிழகத்தினுடைய நூத்தி இருபத்தி ஓராவது சட்டப்பேரவை தொகுதியாக வந்திருக்கின்றோம். சகோதர சகோதரிகளை, ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த நம்முடைய பயணம் நீண்ட நெடிய பயணம். ஆறு மாத காலமாக ஒரு ஒரு சட்டப்பேரவை தொகுதியாக மக்களை சந்தித்துக் கொண்டு நூத்தி எழுபது சட்டப்பேரவை தொகுதியை தாண்டி நூத்தி எழுபத்தி ஓராவது சட்டப்பேரவை தொகுதி நின்று கொண்டிருக்கின்றோம். எல்லா இடத்தையும் விட எனக்கு தனிப்பட்ட முறையிலே திருவண்ணாமலை என்றால் என்னுடைய ஊனோடும் உடம்போடும் நரம்போடும் என்னுடைய ரத்தத்தோடும் கடந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். என்னுடைய தாத்தா அடிக்கடி இங்கே வருவார். கிட்டத்தட்ட இங்கே இருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் என்னுடைய கிராமம் தொலைவில் இருந்தாலும் கூட என்னுடைய தாத்தா அடிக்கடி வரக்கூடிய ஊர். அதனால் இந்த சாமியினுடைய பெயரை தான் எனக்கு வைக்க வேண்டும் என்று annamalai என்கின்ற பெயரை திருவண்ணாமலையினுடைய சாமியினுடைய ஞாபகார்த்தமாக எனக்கு சூட்டினார். கல்லூரியிலே படிக்கும் பொழுது தொடர்ச்சியாக எல்லா பௌர்ணமிக்கும் கூட இங்கே வருவதற்கு ஒரு பெரிய பாக்கியம். லட்சக்கணக்கான மக்கள் இந்த கிரிவல பாதையில் நடக்கும் பொழுது நானும் ஒரு மனிதனாக இந்த கிரிவல பாதையில இருப்பேன். ஐந்தாண்டுகள் தொடர்ச்சியாக ஒரு ஒரு பௌர்ணமியும் இங்கே வந்து மனதுக்கு ஒரு பெரிய அமைதி, எந்த வழியிலே செல்ல வேண்டும் என்கின்ற தெளிவு, ஆண்டவனுடைய அருள் என்னுடைய வாழ்க்கையை மாற்றியதெல்லாம் இந்த பகுதிகள், இந்த ரோடுகள், இங்க இருக்கக்கூடிய திருவண்ணாமலை கடவுள். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த இடத்திற்கு என் மண் என் மக்கள் யாத்திரையிலே நாம் அனைவரும் கூட இங்கே வந்திருக்கின்றோம். நம்முடைய யாத்திரை இது தனி மனிதனுடைய யாத்திரை இல்லை, ஒரு கட்சியினுடைய யாத்திரை இல்லை. நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து தமிழகத்திலே ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும்.